சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், தேமுதிகவிற்கு ஆறு சீட்டா கொந்தளித்த பிரேமலதா. வெளியான பரபரப்பான தகவலை பற்றி பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு ஆறு தொகுதிகள் ஒதுக்கப்படுவதாக வெளியான தகவலுக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தற்போது தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அண்மையில் அதிமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு தொகுதிகள் என்ற தொகுதி பங்கீடு பட்டியல் வெளியானது. அதன்படி அதிமுக நூற்றி எழுபது தொகுதிகளிலும், பாஜக மற்றும் பாமக இருபத்தி மூன்று தொகுதிகளிலும், தேமுதிக மற்றும் அமமுகவிற்கு தலா ஆறு தொகுதிகளும், ஓபிஎஸ் மற்றும் ஜி கே வாசன் ஆகியோருக்கு தலா மூன்று தொகுதிகளும் ஒதுக்கப்பட முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்துதான் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், கூட்டணியை பற்றி தேமுதிக மாநாட்டில் அறிவிப்போம். எங்களின் நிலைப்பாடு என்ன என்பதை மாநாட்டில் கூறுவோம். தேமுதிக நிர்வாகிகளுடன் கலந்தோசித்து கூட்டணி தொடர்பான முடிவை எடுப்போம் என்பதையும் அவர் அறிவித்திருக்கிறார். இதனை அதிமுக மற்றும் பாஜக நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஏற்றுக்கொள்வார்களா? இதற்கு பதில் சொல்ல வேண்டும். சும்மா அப்படியே தட்டிவிட்டு செல்லக்கூடாது. தேமுதிக என்ற கட்சிக்காக ஏராளமானோர் உயிரை கொடுத்து உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவித்துள்ளார். இதன் மூலமாக தேமுதிக எந்த கூட்டணியில் இணையும் என்ற கேள்வி தற்போது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க தலைவா.